ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் எடுத்துக்காட்டு 1.11. கீழ்கண்டவற்றை தசம எண்ணாக மாற்றுகன்னு கேட்டுக்கிறாங்க. பாருங்கள், இது ரெண்டு கொஷின் கேட்டுக்கிறாங்க. இது தசம எண்ணாக நம்ம மாற்றணும். ஃபஸ்ட் கொஷின் 404 100இல் 5. அப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு 404னா 404, 100இல் 5னா கூட்டல் 5/100ன்னு வரும். அப்போ 5/100 இது எப்படி எழுதலாம்? 404 கூட்டல் 10 கொடுக்கலீங்களா, அதனால நம்ம பூஜ்ஜியம்னு எடுத்துக்கணும். அப்போ 0 பெருக்கல் 1/10 கூட்டல் 5 பெருக்கல் 1/100. அப்போது 404 புள்ளி, இது பூஜ்ஜியம்னா பூஜ்ஜியம்னு ஆகிடும், இது 5னா 5ன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டுக்கு இதுதான் தசம எண். அடுத்தது ரெண்டாவது கொஷின். ரெண்டாவது பாருங்கள், 2 1000இல் 25, 2னா 2 கூட்டல் 1000இல் 25னா 25 ஆயிரத்துலன்னு சொல்கிறாங்க. அப்போ இது எப்படி எழுதலான்னா 2 கூட்டல் 10 கொடுக்கல, 100ம் கொடுக்கல. அப்போ 10 கொடுக்காதனால 0 பெருக்கல் 1/10 25 இருக்குதுங்களா, ரெண்டு நம்பர் இருக்குது, ஒரு நம்பர் தான் இருக்கணும். அப்போ 2 வந்து நம்ம 100ஆன்னு எடுத்துக்கலாம். அப்போ கூட்டல் 2 பெருக்கல் 1/100, மறுபடியும் கூட்டல் 5 பெருக்கல் 1/1000. இப்படி வரும் உங்களுக்கு. அது எப்படி வருதுன்னு பாருங்கள். இங்கே சைடில் நான் போகிறேன் பாருங்கள். 25/1000 வந்து நம்ம எப்படி எழுதலாம்? 20 கூட்டல் 5/1000. அப்போது 20 பை பிரிச்சிங்கன்னா 20/1000 கூட்டல் 5/1000. அப்போ இதில் ஒரு 0, இதில் ஒரு 0 போச்சுன்னா மீதி என்ன இருக்குது? 2/100 கூட்டல் 5/1000. அப்போது இந்த வடிவில் தான் இது வருதுங்கள, 2 கூட்டல் 100 பை 5 பை, அதனால இது 2க்கு நம்ம 100ன்னு எடுக்கிறோம், 5க்கு 1000ன்னு எடுக்கிறோம். புரிஞ்சுதுங்களா? அப்போது இது சைடில் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் இது போட்டிருக்கிறது நீங்கள் சைடில் எழுதி வச்சுக்கோங்க. அப்போது இது எப்படி எழுதலான்னா இந்த மாதிரி எழுதிட்டிங்கன்னா அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். அப்போது 2 புள்ளி, இது பூஜ்ஜியம்னா பூஜ்ஜியம்னு வரும், இது 2, அது 5. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு தசம எண்ணுன்னு வரும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். எடுத்துக்காட்டு 1.11 முடிஞ்சிச்சு.